ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. ஓரைகள்: புளிசாதம், தயிர் சாதம், பொங்கல் முதலிய கலப்பு சாதங்கள். புளியோரை புளிசாதம், தத்யோதனம் தயிர் சாதம், திருப்பணியாரம் வடை, அதிரசம் முதலியன. மனோகரம் வெல்லப்பாகு சேர்த்து உருட்டிய தேன்குழல் உருண்டை. அமுதுபாறை புளியோரை முதலிய பிரசாதங்கள் கலக்கும் பாறை அல்லது மேடை. என்ன திருவுள்ளம், என்ன தேவை? ததியாராதனம் ஸ்ரீ வைஷ்ணவர்களை அழைத்துச் செய்யும் சமாராதனம். தீர்த்தம் உட்கொள்ளும் ஜலம். உஷ்ண தீர்த்தம் அல்லது உஷ்ணோதகம் உட்கொள்ளுவதற்கான சூடான ஜலம். சீதோதகம் உட்கொள்ளுவதற்கான குளிர்ந்த ஜலம். தீர்த்தம் தாகசாந்தி. தீர்த்தம் அல்லது வேறு ஏதாவது பானங்கள் மூலம் தாகத்தை தீர்த்து கொள்ளுதல். உபவாசம் ஏகாதசி போன்ற தினங்களில் பட்டினியாக இருத்தல். பாரணை துவாதசியன்று காலையில் போஜனம் செய்தல். பரான்னம் பிறர் இடும் உணவு. பத்ர நியமம் உணவு உண்ண தகுந்த இலையை பயன்படுத்தும் முறை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.